அந்த உன்னதமான தேவனை நமக்காக அடிக்கப்பட்டார். அவரு நமக்காக தான் அவர் கஷ்டப்பட்டார். நம்ம பண்ண பாவத்துக்கு அவர் பலியானாரு. அந்த தேவனை எல்லாரும் வாய்களை திறந்து உம்மை நாங்கள் துதிக்கிறோம் துதிக்கிறோம், துதிக்கிறோம் இயேசப்பா. ஆர்ப்பரிப்போம், ஆர்ப்பரிப்போம், அலங்கம் இடிவரை ஆர்ப்பரிப்போம். எல்லாரும் உற்சாகமா பாடுவோமா? ஆர்ப்பரிப்போம், ஆர்ப்பரிப்போம், அலங்கம் இடிவரை ஆர்ப்பரிப்போம். எக்காலம் ஊதி எரிகோவை மிதிப்போம், ஆரவார துணியோடு கானானுக்குள் நுழைவோம். எக்காலம் ஊதி எரிகோவை துதிப்போம், ஆரவார துணியோடு கானானுக்குள் நுழைவோம். இது எழுப்புதலின் நேரமல்லோ, இது யோசுவாவின் காலமல்லோ, இது எழுப்புதலின் நேரமல்லோ. உற்சாகமாக யோசுவாவின் காலமல்லோ. ஆர்ப்பரிப்போம், ஆர்ப்பரிப்போம், அலங்கம் இடிவரை ஆர்ப்பரிப்போம். ஆர்ப்பரிப்போம், ஆர்ப்பரிப்போம், அலங்கம் இடிவரை ஆர்ப்பரிப்போம். துதிக்கும் நமக்கு தோல்வி இல்லை, வெற்றி நிச்சயமே. துதிக்கும் நமக்கு தோல்வி இல்லை, வெற்றி நிச்சயமே. பலங்கொண்டு திடமனதாயிருப்போமே, இந்த பாலகத்தை சுற்றி சுற்றி சுதந்தரிப்போமே. எழுப்புதலின் நேரமல்லோ, இது யோசுவாவின் காலமல்லோ. ஆமென் அப்பா. இது எழுப்புதலின் நேரமல்லோ. எல்லாரும் உற்சாகமாக பாடலாமா? நேரமல்லோ. ஆர்ப்பரிப்போம், ஆர்ப்பரிப்போம், அலங்கம் இடிவரை ஆர்ப்பரிப்போம். ஆர்ப்பரிப்போம், ஆர்ப்பரிப்போம், அலங்கம் இடிவரை ஆர்ப்பரிப்போம். கர்த்தர் நாமம் சொல்ல சொல்ல தடைகள் விலகிடுமே. கர்த்தர் நாமம் சொல்ல சொல்ல தடைகள் விலகிடுமே. மாராவின் கண்ணீர்கள் மதுரமாகுமே, யோர்தானின் தடைகளெல்லாம் விலகி ஓடுமே. மாராவின் கண்ணீர்கள் மதுரமாகுமே, யோர்தானின் தடைகளெல்லாம் விலகி ஓடுமே. இது எழுப்புதலின் நேரமல்லோ, இது யோசுவாவின் எல்லாரும் வாய்களை திறந்து சொல்லலாமா? இது எழுப்புதலின் நேரமல்லோ, இது யோசுவாவின் ஆண்டவருடைய காலம் இது. இது எழுப்புதலின் நேரமல்லோ, இது யோசுவாவின் காலமல்லோ. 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 இதுவரை யார் எல்லாரும் உற்சாகமாக பாடலாமா? ஆர்ப்பரிப்போம், அலைகள் முடிவரை ஆர்ப்பரிப்போம். ஏ காலமோடு எரிகோவை துதிப்போம், ஆரவார துணியோடு ஆனாலும் துணியோடு. ஏ காலமோடு எரிகோவை துதிப்போம், ஆரவார துணியோடு ஆனாலும். இது எழுப்புதலின் நேரமல்லோ, இது யோசுவாவின் காலமல்லோ. இது எழுப்புதலின், இது நம்மளுடைய காலம் இது. ஏசப்பா வரப்போற காலம் இது. இந்த காலத்துல நம்ம உண்மையாக இருக்கணும். நம்ம ஏசப்பாக்கு எப்பவுமே உண்மையாக பயபக்தியாக இருக்கணும். அந்த தேவனை எல்லாரும் உற்சாகமாக சொல்லலாமா? இது எழுப்புதலின் நேரமல்லோ, இது யோசுவாவின் காலமல்லோ. இது எழுப்புதலின் நம்ம இங்கதான் இருக்கோம், ஆனா நம்ம சிந்தனை எல்லாம் வெளியில இருக்கு. நம்ம அப்படி இருக்கவே கூடாது. ஏசப்பா சமூகத்துக்கு நம்ம வந்திருக்கோம். அப்ப ஏசப்பாவை மாத்திரம்தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கணும். நம்ம ஏசப்பா சமூகத்துக்கு வந்திருக்கோம். இப்ப நம்ம ஏசப்பாவை நம்ம ஆராதிக்க போறோம். அந்த தேவனை எல்லாரும் வாய்களை திறந்து உற்சாகமாக அவரை நம்ம துதிக்கணும். நம்ம சோர்ந்து பலவீனமா இருக்கக்கூடாது. அவர் நமக்கு எவ்வளவோ நன்மைகளை செஞ்சிருக்காரு. அவர் எவ்வளோ ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஏசப்பா எங்களை மட்டுமாக நீர் வழி நடத்தினீரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. மட்டுமாக ஏசப்பா, நாங்கள் சின்ன வயசுல இருந்து ஏசப்பா, நாங்கள் பிறக்கும் போதுல இருந்து ஏசப்பா, இந்த நொடி பொழுதப்பா எங்களை நீர் மாத்திரம் தான்ப்பா பாதுகாத்து கொள்றீங்க ஏசப்பா. நாங்கள் சின்ன வயசுல இருந்து ஏசப்பா, நாங்கள் பிறக்கும் போதப்பா எங்களுக்கு என்ன வேணா ஆயிருக்கலாம் ஏசப்பா. நாங்கள் எப்படி வேணாலும் ஏசப்பா, எங்கள் உடம்புல எந்த பலவீனம் இருக்கலாம் ஏசப்பா. எங்களுக்கு கை கால் விழுந்து போயிருக்கலாம்ப்பா. ஆனால் எங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லாமலப்பா, எந்த கஷ்டங்களும் இல்லாமலப்பா, எங்களை கண்ணின் மணியை போல பாதுகாத்து கொண்ட தெய்வமே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நாங்கள் சாவுற வரைக்கும் அப்பா உம்மை மாத்திரம் தான்ப்பா நாங்கள் துதிப்போம். நாங்கள் மரிச்சு போகிற வரைக்கும் ஏசப்பா உம்மை மாத்திரம் தான்ப்பா துதிப்போம். அந்த தேவனை எல்லாரும் ஆர்ப்பரிப்போம் என்று பாடலாமா? உற்சாகமாக ஆர்ப்பரிப்போம், ஆர்ப்பரிப்போம், அலைகள் முடிவரை ஆர்ப்பரிப்போம். ஏ காலமோடு எரிகோவை துதிப்போம், ஆரவார துணியோடு. எல்லாரும் கரங்களை நன்றி சொல்லலாமா? நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. எங்களுக்கு எவ்வளவோ நன்மைகள் செய்தீரே, உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. மட்டுமாக வழி நடத்தினீரே, நன்றி ஏசப்பா, நன்றி அப்பா, நன்றி ஏசப்பா. எங்களுக்கு எந்த குறைகளும் இல்லாமல் அப்பா நிறைவாய் மாற்றி தந்தீரே, உமக்கு நன்றி ஏசப்பா. நாங்கள் நினச்சிருந்தோம் ஏசப்பா, நீங்கள் எங்களை விட்டிருந்தாப்பா நாங்கள் ஏதாவது ஒரு பாவத்தில் போய் விழுந்திருக்கலாம் ஏசப்பா. எவ்வளவோ நாங்கள் கஷ்டப்பட்டு இருக்கலாம் ஏசப்பா. எப்படியாவது ஆச்சு ஏசப்பா, நாங்கள் பாவத்தில் விழுந்து போயிருக்கலாம் ஏசப்பா. இந்த வாலிப வயசில் வந்து நம்ம எப்படி இருந்தாலும் நம்ம ஏதாவது ஒரு பாவத்தில் விழுந்திருக்கலாம். நம்ம எப்படி சொல்கிறது, நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம், காலேஜுக்கு போகிறோம், நம்ம வேலைக்கு போகிறோம். நம்ம எப்படியாதாச்சும் ஃப்ரெண்ட்ஸுங்க மூலியமாக ஏதாவது ஒரு பாவத்தில் விழுந்திருக்கலாம். ஃபோன் மூலியமாக அடிக்ட் ஆகிருக்கலாம். லவ்வு அப்படி இப்படி நிறைய பாவங்கள் இருக்குதான். உலக காரியங்கள் மேலே நம்ம அடிக்ட் ஆகிருக்கலாம் நம்ம. ஆனால் ஏசப்பா நம்மளை இம்மட்டுமாக நம்மளை வழி நடத்துகிறாரு. இந்த வாலிப வயசில் எவ்வளோ பேர் எப்படி எப்படியோ நடக்கிறாங்க, அடிக்ட் ஆகுறாங்க, போதைப் பொருட்கள் அடிக்ட் ஆகி இறந்து போகிறாங்க, எப்படி எப்படியோ இறந்து போகிறாங்க. ஆனால் இம்மட்டுமாக நமக்கு எந்த குறைகளும் இல்லாமல், நமக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லாமல், நமக்கு எந்த கஷ்டங்களும் இல்லாமல் ஏசப்பா நம்மளை பாதுகாத்து கொள்கிறாரு. யார் எப்படி எப்படி எல்லாரும் மரிச்சு போகிறாங்க. உணர்ந்து அந்த வரிகளை உணர்ந்து நம்ம உண்மையாக பாடலாமா? ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆமென் ஏசப்பா. மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே ஏசப்பா. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார்.